அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ரெண்டு பொதுவான விஷயங்கள். இன்றைக்கி செருப்படி வாங்கின கதையை சொல்லணும் இல்லையா உங்களுக்கு, அது சொல்கிறேன். ரெண்டாவது கதையாக சொல்கிறேன். முதல் விஷயம் என்னென்னா, என்னோட பொண்ணுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக வரன் தேடிட்டுருக்கேன், டிஃப்ரெண்ட் கான்டாக்ட்ஸ் மூலமாக. அதில் வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அப்போ பார்க்கலான்னும் போது பார்க்க ஆரம்பித்தோம். இருந்தாலும் ஒரு நண்பர், இல்லை இப்போ வேண்டாம், நீங்கள் அக்டோபர் 2025க்கு அப்புறம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். ஆனால் அந்த இனிஷியல் ஸ்டேஜில் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த எங்கள் கம்யூனிட்டி அங்கே ஒரு மேட்ரிமோனி சைட் மூலமாக அந்த டீட்டெயில் கிடச்சி பேசும்போது அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து அவங்கள்ட்ட பேசிட்டேன். அடுத்து வந்து அவங்க யாருன்னு தெரியணும் இல்லையா, உடனே எனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு நான் கூப்பிட்டேன். கூப்பிட்டோடனே அவங்க உடனே ஒரு 10 நிமிஷம் ஃபோன் வைங்க சார், 10 நிமிஷம் லைனில் வரும்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க அந்த ஊர், 10 நிமிஷத்தில் வந்தாங்க. சார் அவங்களுடைய தாத்தா வந்து கிறிஸ்டின் சார், அப்புறம் அவங்க ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, சிஸ்டர் இப்படி இருக்காங்க, பையன் அப்படி ரொம்ப தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நம்ம யார் பேரையும் சொல்லி நம்ம பண்ண போகல. அப்போ நானும் வந்து அவங்ககிட்ட மறுபடியும் பேசினேன். சார் தவறாக நினைக்காதீங்க, நான் வந்து மதத்துக்கெலாம் எதிரானவன் கிடையாது. ஆனால் என் பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாருன்னா நான் வந்து வருத்தப்படலாம், இல்லை அவள் லவ் பண்ண பையனை கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனால் அவன் நீ பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு எனக்காக இருக்கா அப்படின்னும்போது, நாங்கள் யாரை சொல்கிறோமோ கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நான் வந்து மதத்தையோ எனக்கு ஜாதி பெருமை இல்லை, பட் அந்த கட்டமைப்பை நான் ஏன் உடைக்கணும்? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப, உங்களுடைய மாதிரி மாமனார் கிறிஸ்டின் அப்படின்னு சார் அப்படி ஒரு மாதிரி ஒன்றும் ஸ்டன் ஆகிட்டாப்புல. என்ன சார், சார் உங்களுக்கு எப்படி சார் இந்த விஷயம் தெரியும் சார்? என்ன சார் நீங்கள் வந்து இது வந்து ஆக்சுவலாக வந்து 3 நாள் 4 நாள்லாம் கிடையாது, ஆஃப் அன் ஹவரில் அந்த ஃபுல் டீட்டெயில் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கால் கேப்பு, மறுபடியும் செகண்ட் கால். அப்போ நான் சொன்னேன், it's okay sir, எனக்கு ஒன்றும் இது இல்லை, ஆனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இது மாதிரி போடும்போது இந்த முழு விவரங்கள் வரவன் வந்து இன்னொரு ஆள் வந்து என்னோட ஸ்மார்ட்டாக கூட இருக்கலாம், என்னோட ஸ்மார்ட் இல்லாமல் இருக்கலாம், ஏமாற்றங்களை தவிர்த்துருங்க, அதை தவிர்ப்பதற்காகவாவது இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் ரொம்ப ஜென்டலாக அதை ஒத்துக்கிட்டார். இது ஒரு வித்தியாசமான அனுபவம். இரண்டாவது விஷயம் வந்து, ஒரு வரன் சம்மந்தமாக ஒருத்தர் கூப்பிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுகிறார், எல்லா கதையும் பேசுகிறார். உனக்கு யார் சொந்தம், இவன் சொந்தம், அவன் சொந்தம், அப்புறம் அந்த இவர் என்ன வேணும், இவர் என்ன வேணும், அந்த அம்மா என்ன வேணும், இந்த அம்மா வேணும், உங்கள் வீடு எங்கே, அந்த தெருவில் இவங்க இருந்தாங்க, எல்லாமே பேசுகிறார். பேசிட்டு நிறைவாக வந்து சார் எல்லாம் அனுப்புகிறேன் சார், சார் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிவிடுறேன் சார், என் பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, ஆனால் வந்து வாழவே இல்லை, கல்யாணம் ஆன ஒரு வாரத்தில் 10 நாளே அவன் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டான் சார் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், it's okay sir, வேறு என்ன இருக்குது. எனக்கு அது ஒரு ஷாக்கிங் தான். இந்த எருமாடு எல்லா கதையும் கேட்டுட்டு எல்லா கதையும் சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய விஷயத்தை கடைசி சொல்கிறேன். இப்போ நான் ஒத்துப்பேன், அவங்க சொல்கிற லாஜிக் கரெக்டு, அந்த பையன் வாழலை, நேர்மையாக அவன் ஏதோ some disturbance they called off the marriage அப்படின்றதுல நான் கூட ஒத்துக்கலாம். அந்த பொண்ணுக்கு ஏதோ குறை இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நம்ம அக்செப்ட் பண்ணலாம். அதனால் நான் போய் என் பொண்ணுகிட்ட போய் இந்த மேரேஜ் பண்ணிக்க நம்ம சொல்ல முடியுமா? அப்போது அவர்கிட்ட நான் ஒரு 3 டேஸ் கழிச்சு நான் சார் ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் வந்து வரன் தேடுற யாராக இருந்தாலும் ஆண் பெண் இரு வீட்டாருக்கும் நான் சொல்கிறது ஒன்றும் ஜாதகம் பார்க்காதீங்க, பார்த்தா முழுமையாக பாருங்கள். இந்த எவெல்லாம் இந்த ராகு கேது செவ்வாய் தோஷம் இது போல் ஏதாவது ஒரு என்னது இன்னும் நிறைய இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. இந்த களத்திர ஸ்தானத்தெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்காத உலகம் வந்து வேறு உலகம் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு 10 கோடி பேர் இருக்காங்கன்னா 10 கோடி பேரில் ஒரு 50 லட்சம் பேரோ 1 கோடி பேரோ 2 கோடி பேரோ இதை பார்க்குறாங்கன்னு வச்சுப்போம். ஆனால் இது பார்க்காத ஒரு 500 கோடி மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க அந்த பூமியிலன்றதையும் புரிஞ்சுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், படுகிற இனம் இந்த ஜாதகம் பார்ப்பதில்லை. எங்கள் ஊர் திருநெல்வேலியில் இதுக்கு முன்னாடி ஜாதகம்லாம் கிடையாது. இப்போது எடுத்த உடனே இப்போ யாராவது நம்மளை கூப்பிட்டாங்கன்னா, உங்கள் பொண்ணு என்ன ஜாதகம், என் பையன் இந்த ஜாதகம், இந்த ஜாதகம் பொருந்துமா நம்மளை கேட்பாங்க. இல்லை நாம் ஃபோன் பண்ணோன்னா என்ன ஜாதகம் இது பொருந்தாது அப்படின்னு அவங்க சொல்லிவிடுவாங்க. அதாவது ஒரு மனிதர்கள் வந்து முட்டாளாக மாறிட்டுருக்காங்கன்றதுக்கு இது உதாரணம். ஸோ தயவுசெய்து ஜாதகம் பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலான ஆள், நல்ல தி ப்ரொஃபஷனல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு the best person. அவன் வந்து டிவியில் வர யூடியூப்பில் வரதை வச்சு நான் சொல்லலை. அவன் ஏதாவது ஜோசியர் மரத்தடியில் கூட உட்காந்துருப்பார், நொடி துல்லியமாக பேசக்கூடிய ஆளாக இருப்பாங்க. எனக்கெல்லாம் வந்து அப்படி தான் வந்து கல்டக்குறிச்சியில் ஒருத்தவங்க சொன்னாங்க படிப்பே வராதுன்னு சொல்லிட்டு 4 டிகிரி முடிச்சாச்சு. அது மாதிரி டுபாகூர் ஜோசியர்லாம் போய்ட்டு உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. உங்கள் கட்டமைப்புக்குள்ளே நீங்கள் வாழ்ன்றது தப்பு இல்லை. இப்போ நான் வந்து சொல்கிறேன் வந்து இப்போ எனக்கு ஒரு ஆப்ஷன் உண்டு. இப்போ எங்கள் இதுலேயே வந்து எங்களுக்கு அடுத்து எப்படி ஒரு கம்யூனிட்டி சைவ பிள்ளை அப்படி இருக்குன்னா, சைவ பிள்ளையில் நான் வந்து பொண்ணு எடுக்கலாம், மாப்பிள்ளை எடுக்கலாம். பட் எதுக்கு நான் போய் அதை சைவ பிள்ளை போய் எடுக்கணும்? நம்ம என்ன ஏஜ் ஆகிடுச்சு, லெட்டஸ் வெயிட் அப்படின்றது தான் என்னோடய ஸ்டாண்டு. அப்போ குடும்பம் வரைக்கும் உங்களுடைய கட்டமைப்புக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் அந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் வராது. அது ஒரு ப்ராப்பரான சர்க்கிளில் அது பாட்டு ஓடிட்டுருக்கும்.
இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பொய் சொல்லாதீங்க. கல்யாணம் நின்று இருக்கும். இப்போ எனக்கு வந்து சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் கனெக்டடு. ஒரு ஃபோன் பண்ணி இது யார் இவங்க என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபுல் பயோடேட்டா சொல்லிடுவாங்க இல்லையா, ஃபுல் ஹிஸ்ட்ரி சொல்லிடுவாங்க இல்லையா. அதில் வந்து 2-3 கேசஸ் அது போல் கல்யாணம் நிச்சயதார்த்தம் பேசி நின்னது, அப்புறம் அதிகமாக வரதட்சணை கேட்டது, அந்த பொண்ணை ஃபோனில் வறுத்து எடுத்தது, இது போன்ற விஷயங்கள்லாம் நான் கேள்விப்பட்டேன். எதாக இருந்தாலும் வந்து தப்பே பண்ணிட்டோம் இருந்தால் என்ன தலையாக போகுது சார், இது மாதிரி நடந்தது, இதனால் நடக்கலை, ஸோ அதை நான் உங்கள் கவனத்துக்கு எடுத்துகிட்டு வரேன். ஒரு பேச்சுக்கு நடுவுலையாவது பேச்சுக்கு முடியலையாவது இந்த விஷயத்த சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நேர்மையும் இல்லை மனிதர்கள்ட்ட. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா வந்து பெண்ணை பெற்றாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு புதுசாக ஒரு அடிமை சிக்கியிருக்கான், நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக திறமைசாலிகள், வாய்தான் கொஞ்சம் நீளம் போல், அந்த எம்ஜிஆர் பட டைலாக் போல், பிஎஸ் வீரப்ப டைலாக் போல் நினச்சிட்ருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் ஆண் குழந்தை பெற்றதுனால பெண்ணை பெற்றவங்க எல்லாருமே வந்து அடிமையாக நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு வேலைக்காரி சிக்கிட்டா நினைக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய சோகால்டு அந்த லீனேஜ், என்ன சொல்கிறது, உங்களுடைய வம்சம் செழிக்கணும்னா அந்த பெண் வந்தால் தான். இப்போ எனக்கெல்லாம் வந்து நான் இருமாப்புடன்னு சொல்லுவேன். நான் என்னுடைய பெண் பிறந்தப்புறம் தான் அந்த ஒரு லட்சாதிபதி வாழ்க்கை, கோடீஸ்வர வாழ்க்கைன்ற விஷயம்லாம். இல்லைன்னா வந்து 8,000 10,000 ரூபா சம்பளம் தான். அவள் கன்சீவ் ஆன அந்த தேதியிலேருந்தே வந்து அதுக்கான மாற்றங்கள், அதோட சிறப்புகள் தெரிஞ்சது. அடுத்து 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 அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த குழந்தை பிறந்தப்புறம் தான். அவன் பேருன்னு தெரிஞ்சோ தெரியாமலோ கற்பகம்னு வச்சா அந்த கற்பக விருஷம்தான். அப்படின்னும்போது நம்ம போய் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத, நமக்கே வந்து கன்வின்ஸ் ஆகாத இடத்துல போய் கொடுக்க முடியாது இல்லையா. அது எனக்கு என் பொண்ணு வசதினா உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கலாம், அவளும் உங்களுக்கு வசதி தான். அப்படின்னும்போது இந்த நாமக்கல், இந்த ஈரோடு, இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஆறுக்கு இந்த பக்கம் ஆறுக்கு அந்த பக்கம் கொடுக்க மாட்டேன். அது ஒரு முட்டாள்தனமான விஷயம். அதெல்லாம் வந்து உடன்பாடே இல்லாத விஷயம். ஆறுக்கு அந்த பக்கம் கொடுத்துட்டு இவங்களும் காலி பண்ணிட்டாங்க, போக வேண்டியதானே. இங்கேருந்து என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் பெரிய எல்லாம் 500 ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கேட்டால் அந்த பொண்ணு வாழ வந்த பொண்ணு வாழலை, அது சரியாக இல்லை, அது போல் சில விஷயங்கள். அந்த பக்கத்தில் நிறைய ஜாதகம் ஜாதகம்னு சொல்லிட்டு 31 வயசு, 32 வயசு, 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் பிள்ளைகள். இதை நான் வந்து கண்கூடாக பார்க்குறேன். இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, இது நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட, வெவ்வேறு வகையான ஜோதிடர்கிட்ட காமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட கல்யாணம் டிலே ஆகும். கல்யாணம் வந்து இப்போ நான் இன்றைக்கி ஒரு ஜோசியரை பார்த்து நாளைக்கு நடந்துடலாம். அது சிறந்த கல்யாணமானது அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை, வாழ்கிற வாழ்க்கை, வாழ்ந்த வாழ்க்கை, வாழப்போகின்ற வாழ்க்கையை வந்து எல்லாம் வந்து கணக்கில் எடுத்து தான் நம்ம பேச முடியும். கல்யாணம் ஆனதற்காக ஒரு ஜோதிடம் பழித்ததுன்றது நான் ஒத்துக்க மாட்டேன். ஸோ தயவுசெய்து வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜோதிடர் உலகம் எப்படி இருக்குன்னா, பிதாமகன்கள் உண்டு, கேன்சரில் இறந்து போயிட்டாங்க, நிறைய பேர் அது மாதிரி ஒரு ஷார்ட் டைம் டெத்துலாம் இருக்குது. இந்த short time class வந்து half an hour 2 hours class, இந்த ஆன்லைன் கிளாஸ்லாம் போயிட்டு அப்படியே அதாவது புரியாத லாங்குவேஜ் பேசி மிதுனம், கடகம், குரு பார்வை இதெல்லாம் அப்படியே கலந்து பேசி தங்களை ஒரு மெச்சூர்டான ஒரு பெரிய நாலேஜபிள் ஒரு திங்க் டேங்க், ஒரு பெரிய அறிவு ஜீவியாக, ஒரு பெரிய என்ன சொல்கிறது, தாங்க தான் ராஜரிஷின்ற மாதிரிலாம் வந்து சீனு போடுறவங்க இருக்காங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், அந்த ஜோதிடர்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஜோதிடம் பார்ப்பவர்கள் வாஸ்து பார்க்க மாட்டார்கள், வாஸ்து பார்க்கவங்க ஜோசியம் பார்க்க மாட்டாங்க. ரெண்டுமே ரெண்டு பெரிய கடல். ஜோதிடம் நீங்கள் வந்து பேசிங்கன்னா அவன் டக்குன்னு வாஸ்துக்குள்ளே குதிப்பான். வாஸ்து பற்றி எதாவது கேட்டிங்கன்னா டக்குன்னு ஜோசியத்துக்கு வந்துடுவான். இது வந்து இங்கே நீச்சம் ஆயிடுச்சு, இது உச்சம் பெற்றிருக்கு, இந்த நிலைமை இப்படி தான் இருக்கும், இதெல்லாம் வந்து சரி கிடையாது. ஸோ நீங்கள் ஈஸியாக அது போல் அஸ்ட்ராலஜர்ஸை வந்து டெலீட் பண்ணிவிட்டு ஒமிட் பண்ணிட்டு போனீங்கன்னா பெட்டராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நமச்சிவாயம் தான் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்கள் பிள்ளைகள் நல்லாயிருக்கும். ஜாதகம் பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும்பொழுது அதுக்கான விளைவுகள், அதுக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்றது தான் நான் பார்த்த சந்தித்த உண்மை. நிறைய பேர் நான் திரும்ப திரும்ப நிறைய இடங்களை பார்க்குறேன், திருமணம் ஆகாமல் அந்த பிள்ளைகள் இருக்காங்க. அது வந்து சரியல்ல. இன்ஃபேக்ட் வந்து எங்கள் ஊர் திருநெல்வேலி மக்களுக்கு அங்கே இருக்கோம் எல்லாம் பெரிய புத்திசாலி நினப்பு, அவன் எடுக்கிற டிசிஷன்லாம் கரெக்ட் நினைப்பு. நான் அதனால தான் அந்த பயவுலைகள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுவும் எனக்கு ரொம்ப நெருக்கமான சார், நான் வந்து வெளியாளை பற்றி சொல்கிறேன், என் நெருக்கமான ரிலேட்டிவ் சொல்கிறேன். அவங்க எல்லாமே ஏதாவது வந்து நாளைக்கு சாவ போகிறான், அதனால் இன்றைக்கி கல்யாணம் முடிச்சுட்டு இன்றைக்கி நைட்டே ஃபஸ்ட் எய்ட் முடிச்சு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அந்த குழந்தையும் பார்த்துட்டு பேரை வச்சுட்டு அதுக்கு முடிஞ்சால் அந்த விளக்கெடு கல்யாணம்னு எங்கள் கம்யூனிட்டியில் பண்ணுவாங்க. அதையும் பண்ணி முடிஞ்சால் அந்த சடங்கையும் முடிச்சு அன்றைக்கி நைட்டே வந்து அந்த கல்யாணத்துக்கு அந்த பேரன் பேத்தி கல்யாணத்துக்கும் ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டா முடிஞ்சிடும்ன்ற மாதிரி தான் எங்கள் ஆட்களோட பழக்க வழக்கம் இருக்கும். அவசரப்படாதீங்க. இது வந்து ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வு. வீடு தப்பாச்சுன்னா 100 வீடு வாங்கலாம், 100 வீடு கட்டலாம். ஒரு கார் டேமேஜ் ஆச்சுன்னா 10 கார் வாங்கலாம், 10 கார் விற்கலாம். ஆனால் கல்யாணம் என்பது ஒரு முறை தான் நடக்கணும். அந்த ஒரு முறை ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ப்ராப்பராக ப்ரொஃபஷனலாக வந்து பார்க்கக்கூடிய தெளிந்த அறிவை உடைய ஒரு ஆக சிறந்த ஒரு என்ன சொல்கிறது, முகத்தை பார்த்தாலே ஒரு தீட்சணமாக இருக்கும், ஒரு அறிவார்ந்த ஒரு ஜீவியாக இருப்பாங்க, அறிவு ஜீவியாக இருப்பாங்க, அறிவார்ந்த மனிதராக இருப்பாங்க. அது போல் ஆட்கள் மூலமாக நீங்கள் ஜாதகம் பாருங்கள். நான்லாம் எனக்கு இப்போ நான் சொல்லிட்டேன் வந்து நெட் வந்து என்னோடய சைடில் இப்போ நான் இனிமேல் பெருசாக அதை பற்றி நான் திங்க் பண்ண போகிறல.
உங்களுக்கு கல்யாண வயசில் பொண்ணு பையனும் இருந்ததுன்னா கொஞ்சம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து தெளிவான முடிவெடுக்கவும். உங்கள் நீங்கள் பெஸ்ட்டுன்னா நாங்கள் பார்க்கல, நீங்கள் பார்க்கறதா இருந்தால் பார்த்துங்கன்ட்டு மாப்பிள்ளை வீட்லேயோ பொண்ணு வீட்லேயோ வந்து பாலை தள்ளி விட்ருங்க. அவன் பார்த்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னா that's okay, அவனோட கால், அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இந்த வரதட்சணையை வந்து பிழிஞ்சு அடிப்பாங்களே, எவ்வளோ பவுன் போடுவீங்க, என்ன வாங்கி கொடுப்பீங்க, அப்புறம் நாம் பொண்ணு வீட்டு சைட்லேருந்து வந்தாக்க கார் வாங்கி தர்றது, அளவுக்கு மீறி பண்ணுறது, இதெல்லாம். ஏன்னா இது என்ன ஆகும்னா இன்னொரு பக்கத்து கல்யாணத்துக்கு வர அந்த பொண்ணுக்கு இவ்வளோ பண்ணாங்க, அப்போ நம்ம பையனுக்கு இது கேட்கணுன்ற ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணுது. எதாக இருந்தாலும் உன் பொண்ணுக்கு நீ பண்ணு, கோடி கோடியாக பண்ணு, அதை வந்து அமைதியாக பண்ணு. அந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு? காரை வந்து கல்யாணம் பண்ண முன்னாடி நின்று என்ன நடக்க போகுது? அப்போ இப்போ நான் இந்த கவுண்டர் சமுதாய மக்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கொங்கு பெல்ட்டில் எல்லாம் பெரிய பெரிய கார் நிப்பாட்டுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்காங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அந்த கம்யூனிட்டிலேயே இன்றைக்கும் வந்து கஷ்டப்படுறவன் இருப்பான்ல, அப்போ அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கும் பையன் இருக்கும் இல்லையா, அவனுக்கு இந்த சங்கடம் உண்டு. நாளைக்கு வந்து நம்ம பொண்ணுக்கு இது மாதிரி கார் வாங்கி கொண்டா கார் இல்லையே, அந்த எண்ணத்துலேயே அவன் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவான். இது அதாவது இந்த பணத்தை வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வந்து ஊர் கூட்டி அதெல்லாம் வந்து ஒரு சீனை போட்டுலாம் பண்ணிவிட்டு ஒரு சீனை போட்டு அதை காமிச்சு அதெல்லாம் ஒப்பேறாது. தயவுசெய்து உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்கள் எது பண்ணாலும் உங்கள் பொண்ணு இருக்கா பையனுக்கும் அவரோட ஃபஸ்ட் சர்க்கிள் தெரிஞ்சால் போதும். ரெண்டாவது, உங்களுக்கு மருமகளுக்கு பண்ணுமா, அது மருமகளுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு தெரிஞ்சால் போதும். இது வந்து நம்ம சன் நியூஸில் வந்து ஒரு ஸ்லாட் எடுத்து ஆஃப் அன் ஹவருக்கு போடுற அளவுக்குலாம் அது மேட்டர் கிடையாது. அப்படி நீங்கள் பண்ணுற பட்சத்தில் அது அந்த குழந்தைகள் நல்லா இருக்குதுன்றதான் உண்மை. இது கவனத்தில் எடுத்துங்க. ரெண்டாவது விஷயம், எனக்கு ஒரு இறையூர் அப்படின்னு ஒரு ஊர் விழுப்புரம் பக்கத்தில். அங்கே கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நண்பர். நண்பர்னா ஒரு ஃபாலோயர், நல்ல மனிதர். அவர் மேலே எந்த குறையும் கிடையாது, எந்த ஒரு நிறையும் இல்லை. அவர் பாட்டு வருவார், அவர் உண்டு, எந்த கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு அப்பழக்கம் இல்லாத மனிதர். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு வெள்ளந்தின்னு நான் சொல்லுவேன். எந்த அளவுக்கு வெள்ளந்தினா இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அவர் வந்து ஒரு 32 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுறார் கிராமத்தில். திடீர்னு புது யுகத்தில் வாஸ்து பார்க்குற ஒரு ஆள் வந்து, நான் புது யுகத்தை விட்டு வந்ததுக்கு இதெல்லாம் காரணம் தெரியல, வந்து இந்த வீடு தப்பாக இருக்குது, கட்டின இடம் தப்பு, இது அங்கே கட்டியிருக்கணும், இதை இடிச்சிருங்கன்னு சொன்னோடனே இவர் புதுசாக கிரகப்பிரவேசம் முடிஞ்சு பார்த்தாலும் அந்த வீடு இடிச்சிட்டார். அவருக்கு ஒரு 10 கோடி 15 கோடிக்கு இடங்கள்லாம் உண்டு. உடனே அவங்க அம்மா பார்த்தாங்க, என்னடா நம்ம ஒரு பிள்ளையை பெற்று போடணும்னா ஒரு பைத்தியத்தை பெற்று போட்டிருக்குமே, இது எங்கேயாவது எல்லாத்தையும் தொலைச்சி நாளைக்கு அதுக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையை அவன் பாழாக்கிடுவான்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டாக எடுத்துகிட்டு நீ எதாக இருந்தாலும் செலவுக்கு பணம் வாங்கிக்கோ, நான் இருக்க வரைக்கும் எந்த இடத்தையும் விற்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் ஊருக்காரெல்லாம் அடிக்க போயிட்டாங்களாம், ஐயோ பைத்தியமாயா, இதை போய் இடிச்சு புதுசாக கட்டின வீடு இடிச்சிருக்க, பணம் திமுறான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வெள்ளந்தியான ஆள். அந்த வீடெலாம் இடிச்ச அப்புறம் தான் அவர் வந்து என்னோட கனெக்டில் வராரு, என்னுடைய குழுவிலையும் இருக்கார் அவர். அவர் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்தார். வந்து ஒரு பிரச்சனையை சொன்னார். அது மாதிரி லேண்டு பிரச்சனை உத்திரமேரூரில் என்ன பண்ணணும் சார், ஏற்கனவே நீங்கள் வந்து பங்க்சுவாலிட்டி பாலாஜியும் அம்பர்லா குரூப் சேர்மன் அந்த 2 பேர்ட்டையும் சொன்னீங்க சார், அவங்க எந்த ஆக்ஷன் எடுக்கலை. சரியா, நான் அவங்கூட பேசுறதே கிடையாது, பேசுறதே நிறுத்தியே வந்து 3 மாதம் ஆச்சு. என்றைக்கு பங்க்சுவாலிட்டி இல்லாத ஒரு விஷயத்தையே அவங்க வந்து நாங்கள் அப்படி தான் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான், இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு இன்னொருத்தன் சொல்கிறான். அப்படின்னும் போது நான் அவங்க கூட பேசுறதை நிறுத்திட்டேன். நான் எனக்கு வந்து நீ என்ன கொலை குற்றம் பண்ணால் கூட உன் கூட இருப்பேன், என்ன அயோக்கியத்தனம் பண்ணால் கூட உன் கூட இருப்பேன், ஆனால் பங்க்சுவாலிட்டி இல்லை அப்படின்னு அதை வந்து இல்லாத ஆள், அதை நியாயப்படுத்தக்கூடிய ஆளும் போது நான் இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்லி நான் அவங்க கூட கான்டாக்டில் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ அவர் சொன்னார், இப்போ என்ன பண்ணுறது சார், நீங்கள் கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்கள் சார் இந்த எனக்கு அப்படின்னு சொன்னோடனே, சரி வா ஒரு வக்கீல்கிட்ட போகலான்னு சொல்லி ஒரு வக்கீல்கிட்ட கூப்பிட்டு போனேன். அவர் ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்தார். அது 2 நாள் கழிச்சு வர சொன்னாங்க. ஊருக்கு போகிறேன், திருச்சிக்கு போகிறேன், போயிட்டு வந்து உங்களை கூப்பிட்டு போகிறேன்னா அடுத்த நாள் வந்தோடனே அவர் கூப்பிட்டு போகிறேன். கூப்பிட்டு போய் ஒரு பெரிய வக்கீல், அவர் அரசு வக்கீல் அவர். இவர் அந்த இதெல்லாம் பேர்லாம் சொன்னாங்க, கேஸ் நம்பர் ஒன்றும் தெரியாது. அப்புறம் இவர் வந்து இவர் சொன்ன இன்புட்டை வச்சு அவங்க செக் பண்ணிட்டாங்க. அந்த கேஸ் வந்து உதாரணத்துக்கு 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, அது மாதிரி ஒரு 3 இது கூப்பிட்ருக்காரு ஜட்ஜு. இவங்க வக்கீல் போவே இல்லை. 4வது இதில் கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. அவர் அவங்க ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம் கரெக்டு, அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்குது. அது வந்து இவங்க ப்ரிப்பேர் பண்ணல, வேறு ஒருத்தர் அந்த ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ண டாக்குமெண்ட் யார் ப்ராப்பராக டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணாரோ அந்த வக்கீல் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் லோக்கலாக ஒரு கம்யூனிட்டி, அந்த எங்கள் நானும் மாம்பழம் அவரும் மாம்பழம், அந்த கம்யூனிட்டி பாசத்தில் போய் கொடுத்தாரு அந்த கேஸை. அவனும் முதல்ல அந்த கம்யூனிட்டின்னு சொல்லி அந்த கேஸை வச்சுக்கிட்டு இவர்கிட்ட பணத்தை மாதம் வாரம் வாரம் இல்லை ஒரு ஒரு வாய்தாக்கம் 1000 2000 பணத்தை வாங்கிட்டு கடைசியில் கேஸ் தோற்றது கூட தெரியாது. இந்த நாளான்னைக்கு வந்து அந்த கேஸ் வருது, அதுக்கு பணம் அனுப்பிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காரு. இவரும் பணம் அனுப்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தப்போ தான் கேஸை டிஸ்மிஸ் ஆகிடுச்சோன்னா இவர் செம டென்ஷன் ஆகிட்டார். கை காலெல்லாம் உதறுது, காப்பி குடிக்கிற இந்த டம்ளர் ஆடுது, அப்படியே குடிகாரன் கை ஆடுற மாதிரி ஆடுது. அப்புறம் ஆஸ்வாசப்படுத்தி அப்புறம் அவர் சொல்கிறாங்க, எங்கள் சொத்து என்ன வேணாலும் ஃபீஸ் கொடுங்க சார், பாதி கொடுப்பேன், நான் பாதி கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துகிட்டு மிச்சம் கொடுங்க சார் அப்படின்னு சொன்னார். யாரும் கேட்கப்படல. அது நியாயமாக 5%, 10%, 15%, 20%, அது என்ன அவங்க ரூல் வச்சுருக்காங்களோ அதான் பண்ணணும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக அவங்க பண்ணணும், கேஸை நடத்தணும். அதுக்கப்புறம் இவர்னா 1 ரூபா 2 ரூபா 3 ரூபா கொடுப்பாரு, அதுக்கப்புறம் தானே வக்கீல் பணம் வாங்குவாங்க. அப்போ அப்படின்ற ஒரு விஷயத்தில் அப்புறம் வக்காலத்துலாம் கையெழுத்து வாங்கணும் அப்படின்னா டாக்குமெண்ட்லாம் நீ வாங்கிட்டு வா, நான் கேஸ் ஃபைல் பண்ணி உனக்கு ஃபைட் பண்ணி உனக்கு தீர்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லிடுறாங்க. இவங்க ப்ரொஃபஷனல் ஆள், பக்காவாக பண்ணக்கூடிய ஆள். நான் பொதுவாக அது மாதிரிலாம் யாரையும் கூட்டலாம் போக மாட்டேன். எனக்கும் அவங்களுக்கும் பிஸ்னஸ் தொடர்பு உண்டு, அதுக்கும் கேஸ் இந்த கேஸுக்கும் சம்மந்தம் கிடையாது, வேறு ஒரு சில விஷயங்களில். அப்புறம் அவர் வந்து என் கூட தான் வந்தார். லிஃப்ட்டில் வரும்போது சொன்னார், சார் நீங்கள் பார்க்குற மாதிரி நான் உங்களை பார்த்தா தான் சார் பயமாக இருக்குது எனக்கு, உங்களை பார்த்தா தான் கை காலெலாம் உதவுது சார், பேச்சு வர மாட்டேது சார், நான் சமத்தில்லான ஆள் சார், நான் வீர வன்னிய சத்திரியன் சார், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவனை என்ன பண்ணுறான் பாருங்க, ஐயோ என்னையா பண்ணுவேன், நீ பேசாம விடுங்க நான் பண்ணிட்டு சொல்கிறேன்ட்டு. அப்போ இன்றைக்கி வந்து அவரும் ஒய்ஃபும் போயிட்டு அவர்கிட்ட டாக்குமெண்ட்லாம் கேட்டிருக்காங்க. சத்திரியனை பார்த்துட்டு கேஸ் கட்ட கொடுங்கன்னா அவனுக்கு கொடுத்துட்டான். கொடுத்த உடனே கையெழுத்து போடணுன்னா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான். உள்ளே ஒரு கையெழுத்து போடணும், அதெல்லாம் இப்போ தேவையில்லை, இது மேலே போட்டால் போதுன்னொடனே இவர் வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வரும்போது கேஸே தோற்று போச்சே சார், என்ன சார் அப்படின்னா, எனக்கு நான் பிஸியாக இருந்தேன், நான் என்ன பண்ணுறது, நான் போக முடியல அப்படின்ட்டு அசால்ட்டாக சொல்லிருக்கேன். நம்ம ஆள் மட்டும் வந்துட்டார். அப்புறம் தான் தெரிஞ்சு ஒரு கையெழுத்து போடணும்னா மறுபடியும் 4 வாட்டி ஃபோன் பண்ணார், 4 வாட்டி எடுக்கலாம், 5வது வாட்டி எடுத்து சரி நாளைக்கு வா போட்டு தரேன்னு இருக்காரு. இதுதான் நம்ம ஆளோடைய குணாதிசயம். எனக்கு என்ன மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னா, சார் எவ்வளோ பணம் சார் ரெடி பண்ணோம், எனக்கு என்ன பேசுகிறார் என்கிட்ட. எனக்கு தெரியாதுப்பா, நீ என்ன ரெடி பண்ண, நீங்கள் டேரெக்டாக அவங்க போய் கொடுத்து நீ அவங்கள்ட்ட பேசிக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எனக்கு மெசேஜ் போட்டு, சார் நான் 2 ரூபா கொடுத்துறேன் சார், எனக்கு ஒரு 30 நாள் டைம் கொடுங்க சார், எப்படியா ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், எனக்கு அதுக்குள்ளே அந்த கேஸை முடிச்சு கொடுத்துட்றேன். நான் உடனே நான் திரும்ப போட்டேன், இந்த சுருன்னு ஏறும் இல்லையா மூளைக்கு, நான் போட்டேன், கிருஷ்ணன் சார் நான் புரோக்கர் கிடையாது, நான் வந்து நீ அந்த அம்மிங் பேர்டில் இருக்கிறனால தான் நான் வந்து உன்னை கூப்பிட்டு போய் வந்து அங்கே உட்கார வச்சது. இதே இப்போ அம்மிங் பேர்டில் இல்லை, இப்போ ரெண்டு இப்போ பாண்டிச்சேரியில் மனோகரன் போயிட்டார், இப்போ பழனியில் சண்முகம் போயிட்டார். ஏன்னா எனக்கு அவங்களுக்கு தொடர்பே கிடையாது. எனக்கு அவங்க சாவுக்கும் நானும் போகல, என் சாவுக்கும் அவங்களும் வர வேணாம், நல்லதும் கெட்டதுக்கும் போகல, அவ்வளோதான் என்னுடைய முடிவு. நான் இருக்கிற இடத்துல என் கூட இருந்தால் தான் வந்து எனக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை. நீங்கள் தனியாக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு அர்த்தம். அப்புறம் நான் அதை எப்படி டீல் பண்ணுவேன்? அப்போ நீ ஹம்மிங் பேர்டில் இருக்கிறனால தான் வந்து நான் உங்களோட டீல் பண்ணேன். என்னென்னா புரோக்கர் நினச்சிட்டியா, நான் என்ன வந்து உங்கள்கிட்ட ஃபீஸ் வாங்கி கொடுத்து நான் சாப்பிட்ற நிலைமை நான் இருக்குன்னு நினச்சிட்டியா? இதுதான் உங்களை முன்ன மாதிரி ஆளெல்லாம் ஆஃபீஸில் ஏற்றக்கூடாதுன்னு சத்தம் போட்டு ஒரு மெசேஜ் போட்டேன். நீ வந்து நீ இந்த பக்கமே வந்துடாத, ஆஃபீஸ் பக்கமே வந்துடாத, நீ அங்கேயே இருந்துரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் மெசேஜ் போட்டேன். நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நாம் வந்து யதார்த்தமாக நம்ம பழகுறோம், யதார்த்தமாக இருக்கிறோம், நம்மளை பதார்த்தமாக ஆக்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க பார்த்தீங்களா சிலர். இது என் லைஃப்பில் நடந்தது. எனக்கு என்ன வருத்தம், பெரிய வருத்தம்னா, எனக்கு அவருக்கு அந்த அட்வொகேட்டுக்கு சில பிஸ்னஸ் டீலிங்ஸ் உண்டு. எனக்கு நான் வந்து எனக்கு நாங்கள் வேறு லெவலில் இருக்கோம், வேறு தளத்தில் இருக்கோம். அது எங்கள் பழனிவேல் தெரியும், கார்த்திகேயன் சார் தெரியும், பரத், பாலாஜி எல்லாமே தெரியும், வேறு ஒரு ஆக்டிவிட்டி அது. ஆனால் இந்த இவரை பொறுத்த வரைக்கும் இவர் 5 லட்சமோ 10 லட்சமோ 12 லட்சமோ கொடுத்து அதில் 50,000 1 லட்ச ரூபா இல்லை 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கமிஷன் வாங்குற இடத்துல நான் இருக்கிறேன். அப்போ அது புரியாமல் நீங்கள் இதுக்குள்ளே முடிச்சு கொடுத்தோன்னா ஏதோ நான் கேஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரி, நான் கேஸை பிடிச்சி வச்சுக்கிற மாதிரி. அப்போ இது என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா, தராதரம் இல்லாத ஆள்கிட்ட பழகாதீங்க. உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கல, உங்களுக்கு ஒரு மதிப்பு, உங்களோட மதிப்பு தெரியல. ரெண்டாவது வந்து பேச தெரியல, நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இது போன்ற ஆட்கள்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் ஒதுக்கப்பட்டுருவீங்க. நீங்கள் வந்து ஒரு செத்துப்போன மீன் கூட அதுக்கு ஒரு இலக்கு இருக்கும், கரை ஒதுங்கணுன்ட்டு. அந்த மீனுக்கு இருக்கக்கூடிய அறிவு அது தெரிஞ்சோ தெரியாமலோ it happens, it is happening everyday. ஆனால் இது வந்து அழகாக சொல்லுவாங்க, அந்த செத்துப்போன மீன் கூட கரை ஒதுங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும், ஒரு எய்ம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு எய்மே இல்லாதவங்க கூட நீ வந்து மூவ் பண்ண அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபினிஷ், நீங்கள் அவ்வளோதான், முடிஞ்சு போயிட்டீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கட்டம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ கவனமாக இருங்க. நீங்கள் அதாவது நம்ம இப்போ ஒரு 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 2 நாளைக்கு முன்னாடி இப்படி தான் ஒருத்தங்க அம்மா ரோஜான்னு தென்காசின்னு கூப்பிட்டாங்க. எங்கள் வீடை விட்டு போனோம், ஆனால் போக முடியாது, இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள், இதுக்கு சொல்யூஷன். நான் நாட்டாமையாக நான் தீர்ப்பை மாற்றி சொல்ல வைமா போனேன், இதெல்லாம் ஒரு கேள்வியாக கேள்வி கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னேன். எனக்கு ரொம்ப கோவம் எனக்கு. நான் வந்து இது நான் சார் நீங்கள் தென்காசி தான் இருக்கீங்க, யார் சொன்ன தென்காசி? நான் சென்னையில் இருக்கேம்மா. இல்லை தென்காசி வந்துட்டு நீங்கள் யூடியூப்பில் சொன்னீங்க, நான் 6 மாதம் கதையை இப்போ நீ கேட்டுட்ருக்கியம்மா, நீ இப்போ நீங்கள் போக முடியாது போக முடியாது, நான் ஏதோ எமர்ஜென்சி நீங்கள் கூப்பிடுன்னு சாய்ஸ் காமிச்சாலும் நான் கூப்பிட்டேன், தயவுசெய்து இது மாதிரிலாம் ஃபோன் பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணாதீங்கன்னு சொல்லி வச்சுட்டேன். நீங்கள் வந்து ரொம்ப எல்லாருமே தொடர இடத்துல நீங்கள் இருக்காதீங்க. ஒரு நேரத்துக்கு அப்புறம் நம்ம 2 நம்ம சொல்கிறத கேட்கலையா, நம்மளை பணமாக பார்க்குறாங்களா, நம்மளை ஒரு ஏடிஎம்மாக பார்க்குறாங்களா, நம்மளை ஒரு பணம் பறிக்கிற ஒரு ஆளாக பார்க்குறாங்க, அவனெல்லாம் வந்து அடியோட வேர்டு பண்ணோன்னே தூக்கி போட்டு கடாச்சிட்டு போயிடுங்க. இது வந்து ஏன்னா அவன் நம்மளை சில்லறையாக பார்க்குறான்னும் போது நாம் சில்லறையாக மாறிடுவோம். சில்லறைகள் எப்போதுமே வந்து எந்த மாற்றத்தையும் கொடுக்க முடியாது. நாம் சில்லறையாக இருக்கக்கூடாது. நான் சில்லறையாக மாற்றப்பட்டு இன்றைக்கி உண்மையிலே நான் நல்ல எண்ணத்தில் அவரோட வெகுளித்தனத்துக்காக உதவி பண்ணேன். ஆனால் நான் ஒரு படம் போய் பார்த்தேன் தெரியுமா, அந்த ஒரு ரெட் ரோஸ்னு ஒரு படம் பார்த்தோம். அந்த படத்துக்கு செகண்ட் டைம் பார்க்கணும்னு ஆசைப்பட்ட உலகத்துலேயே ஒரே ஆள். அந்த ஹீரோ கூட செகண்ட் டைம் பார்த்துருக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் அவர். அவரோட வெள்ளந்தித்தனத்துக்காக நான் போய் நம்மளை வெறுப்பேற்றி நம்மளை வந்து இந்த கும்பி பாகம் சூப்பு போட்ட மாதிரி ஆக்கிட்டான் அன்றைக்கி. மறக்கவே முடியாது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. யாருக்கும் பாவம் பார்க்காதீங்க. நம்ம பாவம் பார்க்குற எவனோ ஒருத்தன் தான் நம்மளை பரிதாபத்துக்கு தள்ளிட்டு போகிறாங்க. அடுத்தவன் நம்மளை பார்த்து பரிதாபப்படுற மாதிரி ஆக்குறது அவங்க தான். கவனம் இருக்கட்டும். நான் வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட் பேசணும் வந்தேன். இதுவே நமக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ நாளைக்கு உங்களுக்கு அந்த சப்ஜெக்டை நான் சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சேனலில் உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானது எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.